அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு நாளுங்க. நம்ம சுதந்திர இந்தியால முதல் பிரதமரான நேரு அவர்கள் செய்த சாதனையை இன்று நம்மளுடைய திரு நரேந்திர மோடி அவர்கள் சமன் செய்ய போகிறார். அதாவது தொடர்ந்து மூன்றாவது முறை பிரதமரா இன்னைக்கு வந்து பொறுப்பேற்க போகிறாருங்க. எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு மூன்றாவது முறை பிரதமராகிறாரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. அதாவது நடந்து முடிந்த தேர்தலில் மேக்சிமம் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற அதிகபட்ச எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து ஒன்றிணைந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. தேர்தல் முடிவுகள்ல அவங்க ஜெயிச்சதை விட நரேந்திர மோடி அவர்களும் அவங்களுடைய பார்ட்டியும் ஜெயிச்ச இடங்கள் அந்த நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அதனாலதான் வந்து இப்ப அவர் பிரைம் மினிஸ்டரா பொறுப்பேற்கிறாரு. ஆன்டி இன்குபன்சி எல்லாம் தாண்டி இந்த ஒரு நிலைமைக்கு வர்றது அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல டெக்னாலஜி ரொம்ப நல்லா இருக்குங்க. சோசியல் மீடியா இருக்கு, இன்டர்நெட் இருக்கு. ஒரு சின்ன தப்பு பண்ணினாலும் பட்டி தொட்டி எல்லாம் பரவிடும். இதையெல்லாம் தாண்டி ஒரு 10 ஆண்டுகள் ஒரு நல்ல ஆட்சி பண்ணிட்டு திரும்பவும் 5 ஆண்டுகள் ஆட்சி பண்றது அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாதுங்க. நம்ம தமிழ்நாட்டில இருந்து நம்ம எம்பிஸ் அவரை சப்போர்ட் பண்றதுக்கு அனுப்ப முடியல. பட் இருந்தாலும் அவருடைய நோக்கம், அவருடைய விஷன் என்ன அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த ஓட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு நரேந்திர மோடி அவர்கள் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காம இருக்குங்க. ஆனா ஒரு விஷயம் மறுக்க முடியாத ஒரு உண்மைங்க, அவரு நம்ம வரி பணத்தை எடுத்து சம்பாதிச்சு தான் குடும்பத்துக்கு கொடுக்கணும், தன்னுடைய வாரிசுக்கு சம்பாதிக்கணும், இல்ல ஃபியூச்சர்ல லக்ஸூரி லைஃப் வாழணும் அப்படின்னு அவர் சேர்த்து வைக்க போறது கிடையாதுங்க. இன்னைக்கு அவரு மூன்றாவது முறையா பொறுப்பேற்கிறாரு. அவருக்கு நம்ம எல்லாரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாங்க.